என்ன? ஏய் ஏய் ஏய்
என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் ஏய் ஏய், என் வண்டி எதுக்கு நீ உதைக்கிற?
என்ன பண்ணிட்டு இருக்க? வண்டி தான் எடுத்துட்டு எடுத்துட்டு போ.
என் வண்டி எதுக்குடா உதைக்கிற? புது வண்டியா? நல்லா இருக்காது என் வண்டி தொட்டினா. என் வண்டி தொட. நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலமணி. அங்கே பாருங்க, சிங்கிள் டீம் வச்சு வசந்த் ரொம்ப என்ன அட்டகாசம் பண்றாப்புல. நான் வந்து ஏதோ டியூ கட்டணும்னு சொல்லி ஒரு மாசம் காசு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி வந்தேன். அதுக்கு இல்லை லைவ்ல போட்டு என்னை அசிங்கப்படு, ஃபேஸ்புக் லைவ்ல போட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டு பாருங்க. வண்டியும் கொடுக்க மாட்டேன் அதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி என் வண்டி மேலே உட்காந்துக்கிட்டு வண்டி விட்டு இறங்க வசந்த், இறங்கு வசந்த, என் வண்டி விட்டு இறங்கு, என் வண்டியை கொடு, நான் போறேன்.
டேய் இங்க பாரு, சைலண்டா பேசு.
நீ டியூ காசே கொடுக்க என்ன ஃபேஸ்புக்கில்.
கொஞ்சம் கொஞ்சம் வால்யூம் குறைச்சி என்ன பேசு.
ஆ
நீ ரொம்ப சத்தமா பேசுனீங்கன்னா கிளம்பிட்டே இருப்பேன்.
சரி மக்களே, நீங்களே கேளுங்க. டியூக்கு ஒரு மாதம் காசு கொடுங்க, நான் அடுத்த மாதம் தரேன்னு சொல்லி கேட்டேன். கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு கொடுக்குறேன் கொடுக்கலன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டு அம்மா தாயே பிச்சை எடுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்தணும் இல்லாமல் வண்டி பிடிங்க வச்சுக்கிட்டு வண்டி கொடுக்க மாட்டேங்கிறாப்புல வசந்த். மக்கள் நீங்களே பாருங்க, வண்டி கொடுக்க சொல்லுங்க. என் வண்டி கொடு.
யார்ட்டா பேசிட்டு இருக்க எவ்வளவு நேரமா?
உன்னதான்.
ஏன்டே பேசிட்டு இருக்க?
ஆமா,
அங்க பார்த்து பார்த்து யார்ட்டே பேசிட்டு இருக்க?
இங்க பாரு, நீ பண்ற அயோக்கியதானெல்லாம் மக்களுக்கு தெரியும். நான் தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
நான் என்னடா பண்ணிட்டேன் உன்ன?
என் வண்டி கொடு, என் வண்டி கொடு,
நான் ஏதோ செவனேன்னு இருக்கேன். உன் வண்டி விஷயம் நான் என்ன பண்றேன்? கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு
என் வண்டி விட்டு எந்திரி போறேன்.
மணி, நான் உனக்கு சாப்பிட வச்சல, அந்த நன்றி கூட இல்லாம என்ன இப்படி பேசுற பத்தியா?
இங்க பாரு, நீ சாப்பாடு வச்சுன்னா காசு கொடுக்கல தர.
லூசு மாதிரி பேசக்கூடாது.
நான் லூசா?
சரி போடா, சரி போடா, காசு கொடு.
ஜிபேல பண்ணி விடுறேன்.
ஜிபில GB முத்துல இருக்கிற
GPay, Google Pay. GP Muthu இல்ல, சத்த பையன் இல்ல, முன்னே தான் சொல்றேன்.
முட்டா
என் வண்டி கூட்டு நான் போறேன். என் வண்டி புது வண்டி, என் வண்டி விட்டு வசத்துல போறேன்.
ஒரு
வண்டி கொடுக்க புடிக்க வச்சுட்டு இப்படி விளையாட்டு பண்ணிட்டு இருக்காத
டேய், நான் அழுகுற மாதிரி நடிப்பு இந்த பொய்யெல்லாம் இங்க நடிக்கக்கூடாது. பொய்யெல்லாம் நடிக்காத, ஏமாத்தாத.
வசந்த். என் வண்டி விட்டு வசந்த், நான் போறேன். என் வண்டி சாவி எடுத்துக்கிறேன்.
சரி வண்டி சாவி மட்டும் எடுத்துட்டு போ.
இங்க பாருங்க, சாவி எடுத்துக்கிட்டேன். கொடுக்க போறியா இல்லையா என் வண்டியை?
சாவி மட்டும் எடுத்துட்டு போ.
இங்க பாரு வசந்த், என் வண்டியை கொடுத்துட்டு நான் போறேன். என் வண்டியை கொடுத்து நான் போறேன்.
வண்டி கொடுத்தா போயிடுவியா?
கொடுத்தா போயிடுவேன்.
எதுக்கு ரெக்கார்ட் பண்ண முதல்ல ரெக்கார்ட் பண்ணி என்ன
நான் ரெக்கார்ட்லாம் பண்ண மாட்டேன். நீ நான் போட மாட்டேன். நீ என் வண்டி கொடுத்தீங்கன்னா இது போட மாட்டேன்.
போட்டினா வீடியோ போட்டினா உன்னை என்ன வீடியோ போட்டினா உன்னை என்ன?
நீ என்ன வேணாலும் பண்ண. நீ வந்து என் வண்டி விட்டுட்டு போயிரு. ஏன் என்னை எதுக்கு ஃபேஸ்புக்கில் போட்டு அசிங்கப்படுத்தின? அதுக்கு வழியை சொல்லு.
நீ கூட தான் வச்சு லைவ் விட்ட.
இங்க பாரு, அது வேற இது வேற. நீ வந்து என் கொடுக்குறியா இல்லையா? இப்ப என் வண்டி கொடுக்குறியா இல்லையா இப்ப வசந்த்?
கொடுக்க முடியாதுன்னு என்ன பண்ணுவ?
இங்க பாரு, அப்புறம் வந்து தர்க்க நடவடிக்கை வந்துடும். அப்புறம் மாமா சங்கர் வந்தா தாங்க மாட்டேன்.
எது தர்க்க நடவடிக்கைங்கிறது கரெக்டா சொல்லு.
தர்க்க நடவடிக்கை.
எங்க எங்க வா தர்க்க நடவடிக்கையா? தற்குறி தக்க சொல்லு.
இங்க பாரு, என் வண்டி விடு.
தக்க
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக கொடு.
கொடுத்துரு. நான் மாமா சங்கரை கூட்டு வந்து பழி வாங்குவேன்.
எத்தனை நிமிஷம் எடுத்து வச்சிருக்க வீடியோ?
நான் அப்படிதான் எடுப்பேன்.
இல்லை, எத்தனை நிமிஷம் எடுத்து வச்சிருக்கேன்?
நான் எத்தனையோ நிமிஷம் எடுக்கிறேன், உனக்கு என்ன அதுல வந்துச்சு? நீ பண்ற அயோக்கியம் தானே, எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகும்.
சரி, வண்டி விட்டா போயிருவில்ல?
வண்டி கொடுத்தா நான் போயிடுவேன் வசந்த். இப்போ எதுக்கு அடிக்கிற? ஏ வண்டி கொடு, ஏ வண்டி கொடு, வண்டி கொடு.
சரி விடு விடு விடு. சரி, வண்டி எடுத்து. சரி, ஓகே.
இங்க பாரு, என் வண்டி இதுக்கு மேல நான் உங்ககிட்ட நான் டிவி காசு கேட்டு வந்தேன் தப்பு. இதுக்கு மேல நீ வந்து என் வண்டி
பேசு.
என் வண்டி நீ தொடக்கூடாது.
பேசுடா பேசுடா.
ஏ என்ன என்ன வசந்த என்ன? ஏ
என்ன பண்ற?
ஏ
என்ன பண்ற? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் ஏய் பிஞ்சிரும்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
இதுக்கு மேல என் பக்கம் வந்தேன்னா மக்களே பாருங்க, அயோக்கியதானம் பண்ணிட்டு என் வண்டியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மரியாதை கட்டுரும்.
சத்தம் போடாத, உள்ள பேசு, சத்தம் போடாத.
அவ்வளவுதான், பாத்துக்கோ, அவ்வளவுதான், மரியாதை கட்டுரும்.
மணி இங்க வந்து இங்க வந்து வண்டி கேட்டேன்.
சொல்லு,
சரி வண்டி இப்படி வண்டி மட்டும் கேட்டேன். வண்டி இந்த வண்டி தான் எடுத்துட்டு எடுத்துட்டு போ.
என் வண்டி எதுக்கு நீ உதைக்கிற? என் வண்டி எதுக்குடா உதைக்கிற? புது வண்டியா? நல்லா இருக்காது என் வண்டி தொட்டினா. ஏய் என் வண்டி தொடாது. என் வண்டி எதுக்கு உதைக்கிற? நீ எல்லாம் உருப்பட மாட்டே பாரு. மக்களே பாருங்க, அயோக்கியதானம் என் வண்டி தேடி வந்து வம்பு குளுக்குற. அப்படி மரியாதை இருக்காது என் வண்டியை தொட்டினா இதுக்கு மேல. அவ்வளவுதான் மக்களே பாருங்க, அவ்வளவுதான்.